உச்சநீதிமன்றம் பணியக்கூடாது பணியக்கூடாது, அது ஜனாதிபதியே தலையிட்டாலும் விட்டு கொடுக்கக்கூடாது. ஏனென்றால் இந்தியாவில் இருக்கிற வாக்காளர்கள் இப்போ உச்சநீதிமன்றத்தோடு நிற்கிறார்கள் என்பதை உச்சநீதிமன்றம் புரிந்து கொள்ள வேண்டும். மோடி இவ்வளவுக்கு பிறகும் ஜனாதிபதி தலையிட வச்சா ஜனாதிபதி என்கிற மாண்பையும் காலி பண்றாரு, நாடாளுமன்றம் என்கிற மாண்பையும் காலி பண்றாரு. இதில் நாம் உச்சநீதிமன்றம் என்ன சொல்ல போகிறது என்கிற முடிவை நோக்கி நம்ம எதிர்பார்த்து நிற்கிறோம். மோடி விடுவாரா, சந்திரசூட் ஒத்துக்கொள்ளுவாரா, ஜனாதிபதி தலையிடுவாரா என்கிற ஒரு முக்கோண நெருக்கடி. பத்திரத்திற்கு பணம் அளித்தவர்கள் இருக்காங்க இல்லையா, அது யார் யார் என்கிற பட்டியலை வெளியே வந்துடக்கூடாது என்பதில் மோடி அமித்ஷா கும்பல் மிக தெளிவாக இருக்கான். அப்படி வந்தான்னா இந்த தேர்தலில் சந்தி சிரிக்கும். ஜனாதிபதி ஆட்சியில் இறக்கி சுப்ரீம் கோர்ட் நிறுத்து போதும்,
சார், இந்த தீர்ப்போட நோக்கமே வெளியே வரணுங்கிறதானே.
you stop, supreme கோர்ட்டை யூ ஸ்டாப்னு சொல்ல வைக்க போறாங்க. சொல்லிட்டா என்ன செய்வார் சந்திரசூட்? என்ன செய்வார்?
கண்டம்
ஜனாதிபதியே சொன்ன பின்னாடி என்ன செய்வார்
ஜனாதிபதிக்கு அந்த அதிகாரம் இல்லையே ஆக்சுவலா.
அப்படின்னு அவர் வாதாடணும். ஜனாதிபதியும் மோடியினுடைய கைப்பாவையாக கைப்பொம்மையாக மாற்றப்பட்டிருக்கிறார் என்பதுதான் இப்போ இந்த பிரச்சனை வந்து வெளிப்பட போகுது. பதினைஞ்சாம் தேதி என்னென்ன கார்பரேட் கம்பெனிகள் பணம் கொடுத்தாங்கன்றது இருக்குல்ல, அந்த லிஸ்ட் வருமா வராதான்றதே இப்போ சந்தேகம்.
என்ன சார் சொல்றீங்க? சொல்றீங்க. ஆனா வழக்கறிஞர் சங்க தலைவர், உச்சநீதிமன்றத்தோட வழக்கறிஞர் சங்க பிரசிடண்டோட தலைவராக இருக்கக்கூடிய ஆதி சார் அகர்வால்ங்கிறவரு தானே ஒரு பெரிய கடிதம் எழுதியிருக்காருல்ல, அவர் பொதுவான ஒரு நபர் தானே.
தமிழ்நாடு பாண்டிச்சேரின்னு வழக்கறிஞர் சங்கம் இருக்கு. பொதுத்துறை நிறுவனத்தை தனியாருக்கு தாரை அதானிக்கு தாரை வார்த்தது, அம்பானிக்கு தாரை வார்த்தது, ஏர்போர்ட்டில் டாட்டாக்கு கொடுத்தது, இதெல்லாம்னா அவன் எவ்வளவு கொடுத்தான்ற செய்தி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதனால தான் நீ கொடுத்துருக்கேன்ற செய்தி வெளியே வரப்போகுது.
ஏன் அது என்னவா
அதுதான் மோடிக்கு அதுதான் மோடிக்கு அடிக்க போகிற ஆப்பு. வணக்கம்.
ரெண்டு மூன்று நாட்களாக பார்த்தீங்கன்னா முழுக்க இந்தியா முழுக்க பேசும் பொருளாக இருந்தது எலக்ட்ரோ பாண்ட். ஒரு வழியா உச்சநீதிமன்ற அதிரடிய தீர்ப்பால் இருபத்தி நாலு மணி நேரத்தில் நேற்று மாலை வந்து ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது லிஸ்ட். அப்படியே எலெக்ஷன் கமிஷன் வந்து பதினஞ்சு வெளியிட சொல்லியிருக்காங்க. என்ன நடக்கும் என்று தெரியவில்லை. இதற்கிடையே ஜனாதிபதி முர்மு அவர்கள் சுப்ரீம் கோர்ட் தலையிடுவதாக ஒரு தகவல் வெளியாகி கொண்டிருக்கிறது. எப்படி பாக்குறீங்க?
தேர்தல் அறிவிப்பு நெருங்குகிறது நெருங்குகிறதுன்னு சொல்கிறத விட தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கு.
பத்தாம் தேதி அறிவிச்சிருவாங்கன்னு எதிர்பார்த்தது, பன்னெண்டாம் தேதி அறிவிச்சிருவாங்கன்னு எதிர்பார்த்தது, பதினஞ்சாம் தேதி அறிவிச்சிருவாங்கன்னு எதிர்பார்த்தது, இப்போ பதினெட்டாம் தேதி அறிவிப்பாங்கன்ற மாதிரி தகவல்கள் வருகிறது. பதினெட்டு வரை இந்த ஆடிய ஆட்டம் என்னன்றது மாதிரி பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்டம் தினசரி மாறிக்கிட்டு இருக்கு. நீங்கள் கடந்த காலங்களில் பெருமுதலாளிகள் இந்தியாவினுடைய கட்சிகளுக்கு, ஆழ்வர்க்க கட்சிகளுக்கு நன்கொடை வழங்குவது அப்படின்னா அவங்க தேர்தல் செலவுகளுக்கு பணம் வாங்குறது, கோடிக்கணக்கான ரூபாய்களை வாங்குவது என்பது வழமையான ஒரு விஷயம். நீங்கள் துக்ளக் தர்பாரில் கேள்விப்பட்டிருப்பீங்க. துக்ளக் தர்பார் என்பது என்னன்னா, எவையெல்லாம் சட்டவிரோதமாக நடக்குதோ அதையெல்லாம் சட்டமாக்கி விடுவோம் அப்படின்னு துக்ளக். அந்த துக்ளக் தர்பார் மாதிரி மோடி தர்பார் எப்படின்னு சொன்னோம். தேர்தல் பத்திரங்கள் ஒரு வங்கி வெளியிட வேண்டியது, அதுலேருந்து பத்திரங்களை விலைக்கு வாங்கிக்க வேண்டியது. அந்த பத்திரங்களுக்கு ஆன பணத்தை எந்த கார்ப்பரேட் கம்பெனி செலுத்துது ஒரு பக்கம், எந்த கட்சி அதிகமாக வாங்குகிறது பட்டியல் கிட்டத்தட்ட வெளியே வந்துருச்சு. பட்டியல் எல்லாமே ஆறாயிரம் கோடிக்கு மேலே பாரதிய ஜனதா கட்சி தான், கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐந்து சதவீதம் வரை பாரதிய ஜனதா கட்சி தான் வாங்கியிருக்கு என்கிற தகவல் வெளியாயிருக்கு. நேற்று ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா, இந்திய ஸ்டேட் வங்கி, அவன் பாரத் ஸ்டேட் வங்கின்னு சொல்கிறான், அவங்க கொடுத்துருக்கிற விவரத்துலையும் அது உறுதிப்படுதுன்னு வச்சுக்கோங்க. இன்னும் வெளியில் வராத செய்தி என்ன அப்படின்னு சொன்னால், வங்கிக்கு பணத்தை ஒப்படைத்த கார்பரேட் கம்பெனி எது எதுன்ற பட்டியல் தான் இன்னும் நமக்கு வெளியே தெரியலை. வாங்கியிருக்கிறது கட்சிகள் வாங்கியிருக்கிறாங்கன்ற பட்டியல் வந்துருச்சு.
ஓகே
அதில் ஐம்பத்தஞ்சு சதவீதத்துக்கு குறையாம பாரதிய ஜனதா கட்சி வாங்கியிருக்கு இந்த பத்திரங்களை, பணங்களை. பல பேர்கள் வாங்கியிருப்பாங்க, அது வந்துருச்சு.
ஓகே.
இப்போ எந்த பட்டியல் வர வேண்டியது இருக்குது, வெளியே வெளியே வர வேண்டிய ஒப்படைச்சிருப்பாங்க, வர வேண்டியது இருக்குது அப்படின்னா, அதானி கார்பரேட் கம்பெனி எவ்வளோ கொடுத்துச்சு, அம்பானி கார்பரேட் கம்பெனி எவ்வளோ கொடுத்துச்சு, டாடா கம்பெனி எவ்வளோ கொடுத்துச்சு, இது போன்ற பன்னாட்டு நிறுவனங்கள் எதுவெல்லாம் கொடுத்துச்சு அப்படின்ற பட்டியல் வரணும். ஏன் வரணும்? அது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அதுதான் மோடிக்கு அதுதான் மோடிக்கு அடிக்க போகிற ஆப்பு.
ஏன் அது என்னவா இல்லை, அது வழக்கமா எல்லா கம்பெனிகளும் கொடுக்கறது தானே.
நீங்கள் மோடி புனிதமானவன், மோடி ஊழலற்றவன், ஊழலுக்கும் மோடிக்கும் சம்மந்தம் இல்லை. தனிநபர் ஊழல் நல்ல விஷயம். நீ எவ்வளவு சம்பாதிச்ச, எவ்வளவு சொத்து சேர்த்து வச்சிருக்கேன், நீ அதானியினுடைய பினாமி, நீ அதானிக்கான பினாமி.
இது பெரிய வார்த்தை இல்லையா?
ஐயோ பினாமி தான் அந்த பினாமி, நீ கூலிக்காரன், அதானி அம்பானிக்கு கூலி சேவை செய்யக்கூடிய ஒரு அடியாள் தான் நீ.
ஆதாரம் ஆதாரம்லாம் சொல்லக்கூடாதுல்ல.
இப்போ வரப்போது வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அரள்றான் கிடந்து. ஏன் இந்த ஆட்டம் ஆடுற, எதுக்கு பயப்படுற, ஏன் வந்து டமால் டிமில்னு எதையோ கொண்டு வர்ற, எதையோ பண்ணுற, என்னென்னமோ செய்கிற? ஏன்னா அந்த பட்டியல் வந்துச்சுன்னா எவ்வளவு வாங்கிக்கிட்டு எந்த நிறுவனத்தை அதானி கையில் ஒப்படைச்சார்,
என்ன சார் சொல்றீங்க?
பின்ன என்னன்றீங்க? நீ என்ன சலுகை காட்டி இருக்கிறான்றது வெளியே வந்துடும்.
பொதுத்துறை நிறுவனத்தை தனியாருக்கு தாரை அதானிக்கு தாரை வார்த்தது, அம்பானிக்கு தாரை வார்த்தது, ஏர்போர்ட்டில் டாட்டாக்கு கொடுத்தது, இதெல்லாம்னா அவன் எவ்வளவு கொடுத்தான்ற செய்தி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதனால தான் நீ கொடுத்துருக்கேன்ற செய்தி வெளியே வரப்போகுது தேர்தல் நேரத்தில். ஆக கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு மோடி எவ்வளவு பணம் வாங்கிட்டு பொதுத்துறை நிறுவனங்களை வித்திருக்கான்ற செய்தி வெளியே வரப்போகுது. அது வெளியே வரப்போகுது, விவாதம் ஆகிட்டுருக்கு, நெருக்கடி ஆகிட்டுருக்கு, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு ஒரு நெருக்கடியை உச்சநீதிமன்றம் கொடுத்துட்ருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுனால தான் நேற்று ரமலான் தொடங்குது, இஸ்லாமியர்களுடைய ரமலான் நோன்பு தொடங்குது. முந்தா நாள் இரவு என்ன பண்ணுறாங்கன்னா, நாலு வருஷமாக முடக்கி போட்டிருந்த சிஏஏ நாங்கள் வித் ரூல்ஸ் ரூல்ஸ் படி நாங்கள் வந்து அறிவிக்கிறோம் அப்படின்னு என்ன பண்ணுறான், சிஏஏ அமலாக்கத்திற்கு வருகிறதுன்றான்.
ஆமா
நாடு முழுவதும் இருக்கிற இஸ்லாமியர்களுக்கு இப்போ அச்சம். விவாதத்தில் வந்து நிற்கிறாங்க இஸ்லாமியர்கள், இஸ்லாமிய இயக்கங்கள் எல்லாம் எங்களுக்கு அச்சுறுத்தல், இது எப்படி இருக்க போகிறோம் என்கிற அச்சத்தை உருவாக்கியிருக்கு. சங்கிகள் பூரா என்ன விளக்கம் சொல்கிறாங்கன்னா, இது இந்தியாவில் வாழ்கிற இஸ்லாமியர்களுக்கானது கிடையாது சிஏஏ, இது வெளிநாட்டிலேருந்து ஆப்கானிஸ்தான்லேருந்து பங்களாதேஷ்லேருந்து பாகிஸ்தான்லேருந்து வரக்கூடிய இஸ்லாமியர்களுக்கானது தான் இது. குடியுரிமை சொன்ன விஷயத்தை கொடுக்க மாட்டோம், இந்துக்களுக்கு தான் கொடுப்போம்னா. அப்போ இந்துக்களுக்கு கொடுக்க நீ ரெடியாக இருக்கியா? அப்போ இலங்கையிலேருந்து வர்ற இந்துக்களுக்கு கொடுப்பியான்னா, ஆஹா அது நாங்கள் தரமாட்டோம், இலங்கையிலேருந்து வர்ற இந்துக்களுக்கு நாங்கள் தரமாட்டோம், தமிழர்களுக்கு தரமாட்டோம். இஸ்லாமியர்களால் பாதிக்கப்பட்டு இங்கே இந்தியாக்குள்ளே வரக்கூடிய இந்துக்களுக்கு நாங்கள் கொடுப்போம் அப்படின்றான்.
ம்.
ஸோ உன்னுடைய அபத்தம் அப்பட்டம். இனி அடுத்த சிஏஏ தொடர்ந்து என்ஆர்சி வரப்போகுது. என்ஆர்சி வந்துருச்சுன்னு சொன்னால் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இஸ்லாமியர்கள் எழுபதுக்கு பிறகு வந்தவர்கள் யார் யார் என்ன உன் பட்டியலை கொடுக்கணும், உங்கள் அப்பாவோட ஆதார் இருக்கா, தாத்தாவோட பெர்த் சர்டிஃபிகேட் இருக்கா,
அது இந்துக்களுக்கும் பிரச்சனைன்னு சொல்றாங்களே.
எல்லாருக்கும் நீ கொண்டாந்து ஒப்படைக்கணும். அப்படி நீ ஒப்படைக்க முடியலைன்னா நீ இந்த நாட்டினுடைய பிரஜை இல்லை, குடிமன குடிமகன் இல்லை அப்படின்னு அறிவிக்கப்படும். மாவட்டத்துக்கு மாவட்டம் சிறைச்சாலைகளை உருவாக்க வேண்டிய, புதிய சிறைச்சாலைகளை உருவாக்க வேண்டிய நிலைமை மோடி அரசால் உருவாயிட்டு. நாலு நாளில் இவன் ஒன்றும் அமலாக்க போகிறது கிடையாது. உங்களுக்கு தேர்தல் பதினஞ்சாம் தேதியோ பதினெட்டாம் தேதி அறிவிக்க போகிறாங்க. இந்த நாலு நாளில் சிஏஏ அமலாக்கி ஒரு பெரிய ரெகுலேஷனை கொண்டு வர போகிறது கிடையாதுன்னா கூட அவன் வேக வேகமாக அறிவிக்கிறான். இந்த சிஏஏ கொண்டு வந்த விவாதம் என்பது திசை திருப்பப்பட்டு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவினுடைய கொடுத்த நெருக்கடியும் விவாதங்களும் திசை திருப்பப்பட்டு சிஏஏ இன்னைக்கு விவாத காலத்துக்கு வந்துருச்சு.
ஆமா
சிஏஏ விவாத காலத்துக்கு வந்து அடுத்த நிமிஷம் பாருங்க, இன்னைக்கு விவாத காலத்தில் ஜனாதிபதி மூலமாக ஒரு ஜனாதிபதிக்கு ஒரு கடிதம் எழுதி ஜனாதிபதி தலையீடு செய்து, நாடாளுமன்றத்திற்கு அதிகாரம் இருக்கிறது, உச்சநீதிமன்றம் அதில் தலையிடக்கூடாது, இது நாடாளுமன்றம் கொண்டு கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்டம், அதில் உச்சநீதிமன்றம் தலையிடக்கூடாது.
ஆமா சட்டம்
இப்படி நீ நாடாளுமன்றம் பண்ணுற தவறுகளையும் சரிகளையும் செக் செக் அண்ட் பேலன்ஸ் நிறுத்துவதற்கோ முன்தள்ளுவதற்கோ உரிய ஒரே அதிகாரம் பெற்ற நிறுவனம் இந்தியாவில் எதுன்னு கேட்டிங்கன்னா உச்சநீதிமன்றம், சுப்ரீம் கோர்ட் தான்.
ஆமா, இப்ப தலையிட முடியுமா முர்மு அவர்கள்?
அப்போ சுப்ரீம் கோர்ட்டே வந்து இதில் வந்து தலையிடக்கூடாது அப்படின்னு ஜனாதிபதி மூலமாக சொல்ல வைக்கலாமா? ஏன்னா எல்லாமே இவங்களுடைய ரப்பர் ஸ்டாம்ப் தானே. ஜனாதிபதியும் இவங்க ரப்பர் ஸ்டாம்ப் தான், தமிழ்நாட்டில் ஆளுநரும் இவங்க ரப்பர் ஸ்டாம்ப் தான். கிட்டத்தட்ட கட்சி தலைவர் மாதிரி இவன் இங்கே இயங்கிட்டு இருக்கான். ஜனாதிபதி முர்முரையும் கட்சி தலைவர் மாதிரி இயங்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணும். மதிப்புமிக்க பொறுப்புகள், ஜனாதிபதி பொறுப்பு என்பது மிகவும் மதிப்புமிக்க ஒரு பொறுப்பு. அதில் உட்கார்ந்துருக்கிற ஒரு அம்மையாரை என்னவா தசை திருப்ப போகிறாங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியல் ஊதுகுழலாக மாற்ற போகிறாங்க. இப்போ அந்த ஆட்சியை கடைசி நேரத்தில் சந்திக்கிற நெருக்கடிகள் மோடி, நான் முதல்ல சொன்ன மாதிரி மோடியே எதிர்பார்த்திருக்க மாட்டார். இப்படி ஒரு தீர்ப்பை உச்சநீதிமன்றம், இப்படி ஒரு நெருக்கடியை உச்சநீதிமன்றம் கொடுக்கும் அப்படின்றத மோடியே எதிர்பார்த்திருக்க மாட்டார்.
சொல்றீங்க. ஆனா வழக்கறிஞர் சங்க தலைவர், உச்சநீதிமன்றத்தோட வழக்கறிஞர் சங்க பிரசிடண்டோட தலைவராக இருக்கக்கூடிய ஆதி சாரு அகர்வால்ங்கிறவரு தானே ஒரு பெரிய கடிதம் எழுதியிருக்காருல்ல, அவர் பொதுவான ஒரு நபர் தானே.
தமிழ்நாடு பாண்டிச்சேரின்னு வழக்கறிஞர் சங்கம் இருக்குது, மதுரை மாவட்ட வழக்கறிஞர் சங்கம் இருக்குது, சுப்ரீம் கோர்ட் வழக்கறிஞர் சங்கம் இருக்குது, அதுக்கு முறையான ஆஃபீஸ் பேரர்ஸ் இருக்காங்க. அகில இந்திய வழக்கறிஞர் சங்கம்னு ஒரு சங்கம் இதுவரை நடைமுறையிலையும் இல்லை, ஃபங்க்ஷனிங்லையுமே இல்லை. இவன் நினைச்சா ஒரு லெட்டர் பேடை கிரியேட் பண்ணுறான். எப்படி சங் பரிவார அமைப்புகள், நூற்றுக்கணக்கான சங் பரிவார அமைப்புகள் அவன் அவன் பேர் வச்சுக்கிட்டு இயங்குறான் இல்லையா? அனுமன் சேனா, இந்து மக்கள் கட்சி, இந்து முன்னணி, சந்து முன்னணி, பொந்து முன்னணின்னு வச்சிருக்கானா இல்லையா? இது போல ஒரு பொய்யான வழக்கறிஞர் சங்கத்தை போலியான வழக்கறிஞர் சங்க லெட்டர் பேடில் ஒரு கடிதத்தை எழுதுறாங்க. எடுக்கிற முடிவுகளை அங்கீகரிக்கிற இடத்துல இருக்கக்கூடிய ஒரு உயர் பதவி ஜனாதிபதி. இந்தியாவினுடைய தலைவர்னு சொல்லப்படுறது அதான், பிரதமர் இல்லை தலைவர், ஜனாதிபதி தான் தலைவர்.
இல்ல அந்த கடிதம் எழுதியிருக்காருல்ல சார்,
அதையே எடுத்துட்டு ஒரு ஜனாதிபதி ஆட்சியை கொண்டு வருவதற்கு தான் மோடி இப்போ முயற்சி பண்ணிட்டு இருக்காரு.
என்ன சார் சொல்றீங்க? ஜனாதிபதி ஆட்சியா?
நாடாளுமன்றத்திற்கான பாத்திரத்தை காலி பண்ணிட்டு இலங்கை போல இலங்கை போல பாகிஸ்தான் போல நாடாளுமன்றத்தினுடைய பாத்திரத்தை காலி பண்ணிட்டு நாடாளுமன்றம் இல்லாமலேயே பெயரளவுக்கான ஒரு ஃபோரமாக அதை வச்சுக்கிட்டு ஒற்றை தனிநபருடைய அதிகாரம், ஒற்றை தனிநபருடைய ஆட்சி, ஜனாதிபதி ஆட்சியை கொண்டு வருவதற்கான முயற்சி தான் மோடியினுடைய இந்த அத்துணை முயற்சிகளும்.
ஜனாதிபதி ஆட்சிக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு என்ன?
அதை நோக்கி போவதற்கு தான் அவர்களுடைய முயற்சிகள் பூராமே. அதிகார குவியல், ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே வழிபாடு, ஒரே பண்பாடு, ஒரே மொழி, ஒரே தேர்வு, ஒரே கல்வி முறை, இது எல்லாம் எதை நோக்கினா ஒரே அதிகாரம் ஜனாதிபதி என்பதை நோக்கி தான். அப்போ இப்போ இருக்கிற ஜனாதிபதி பற்றி அவங்களுக்கு என்ன பார்வைன்னு கேட்டிங்கன்னா ஒரு மரியாதையோ ஒரு அந்த அதிகாரம் குறித்த மதிப்போ எதுவும் கிடையாது. இவங்க சொல்கிறத செய்கிறவங்க அவங்க, இவங்க சொல்கிற இடத்துல அவங்க சைன் பண்ணணும், கையெழுத்து போடணும். இப்போ இவங்களுக்கு கொடுத்துருக்கிற நெருக்கடியில் அந்த அம்மா சிக்கிக்க போகுது, சட்டப்படி சிக்கிக்க போகுது. என்ன அப்படின்னு உச்சநீதிமன்றம் இந்திய நாடாளுமன்றத்தினுடைய சட்டத்து விஷயத்தில் தலையிடக்கூடாது அப்படின்னு அந்த அம்மா வாயை திறந்து சொல்லிடுச்சுன்னு சொன்னால் அதுக்கு ஏற்கனவே மரியாதை கிடையாது. நாடாளுமன்றத்தை திறக்கும்போது அந்த அம்மாவை கூப்பிடுறது கிடையாது, கொடியேற்றும் போது அந்த அம்மாவை கூப்பிடுறது கிடையாது. அந்த அம்மாவுக்கு ஒரு பெரிய மரியாதை என்பது கிடையாது. ஒன்று அது ட்ரைபல்ன்றதுனால, இன்னொன்று அது கணவனை இழந்த பெண் என்பதனால. இந்த ரெண்டு அம்சங்களால் இந்த மோடி அரசாங்கம் அந்த மரியாதையை கொடுக்கறது கிடையாது. அதான் சனாதன அரசியல் என்பது. சனாதனம்னா அதுதான் சனாதனம்.
சரி, ஓகே,
ஆனால் அந்த அம்மா ஏற்கனவே கொடுக்காத மரியாதை இருக்குல்ல, இப்போ என்ன சொல்றா, சுப்ரீம் கோர்ட்டு கண்டித்து ஒரு அறிக்கை விடு, இல்லை நீ தலையிடக்கூடாதுன்னு ஒரு வார்த்தையை சொல்லுன்னு சொல்ல போகிறாங்க. அந்த அம்மா நான் மாட்டேன்லாம் சொல்லாது.
என்ன சொல்றீங்க? அப்படி நடக்க வாய்ப்பு இருக்கான்னா?
ஐயோ அது ஐயோ
ஐந்து நீதிபதிகள் கொண்ட பெஞ்ச் சார் அது. உச்ச நீதிமன்றம்ங்கிறது உச்சபட்ச ஒரு மிக முக்கியமான அதிகாரத்தை உடையது, பாராளுமன்றத்தில் கேள்வி கேட்க வல்லமையுடையது. எப்படி இவங்க முர்மு தலையிட முடியும் சொன்னா அவர்கள்
மூன்று இராணுவத்திற்கும் தலைமையாக இருக்கிறவங்க ஜனாதிபதி. தரைப்படை, கப்பற்படை, விமானப்படை. நீங்கள் மோடி கையில் உளவுப்படை இருக்குது, இடி இருக்குது, எல்லாமே இருக்குது. அனைத்து துறைகளும் இந்த அரசின் கையில் இன்னைக்கு ஊதுகுழலாக மாறிட்டு இருக்கு. ஜனாதிபதியும் மோடியினுடைய கைப்பாவையாக, கைப்பொம்மையாக மாற்றப்பட்டிருக்கிறார் என்பதுதான் இப்போ இந்த பிரச்சனை வந்து வெளிப்பட போகுது. பதினைஞ்சாம் தேதி என்னென்ன கார்பரேட் கம்பெனிகள் பணம் கொடுத்தாங்கன்றது இருக்குல்ல, அந்த லிஸ்ட் வருமா வராதான்றதே இப்போ சந்தேகம்.
என்ன சார் சொல்றீங்க?
ஜனாதிபதியை கொண்டாந்து ஆட்டத்தை ஆட்டையில இறக்குறாங்க இல்லையா, ஜனாதிபதியை ஆட்டையில இறக்கி சுப்ரீம் கோர்ட் நிறுத்து போதும்,
சார் இந்த தீர்ப்போட நோக்கமே வெளியே வரணுங்கிறதானே.
You stop, supreme கோர்ட்டை யூ ஸ்டாப்னு சொல்ல வைக்க போறாங்க. இப்போ சொல்லிட்டா என்ன செய்வார் சந்திரசூட்டு? என்ன செய்வார்?
கண்டம்
ஜனாதிபதியே சொன்ன பின்னாடி என்ன செய்வார்
ஜனாதிபதிக்கு அந்த அதிகாரம் இல்லையே ஆக்சுவலா.
அப்படின்னு அவர் வாதாடணும்.
ஆமா,
இதுவரை சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸினுடைய வரலாறு உங்களுக்கு தெரியும். பல வழக்குகளில், ராமர் கோயில் வழக்கில் என்ன ஜட்ஜ்மெண்ட்டு, ஏற்கனவே இருக்கக்கூடிய வழக்குகளில் என்ன ஜட்ஜ்மெண்ட்டு, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும்.
இது அப்படி இல்லையே, இது இது நெருக்க இடத்துல கரெக்டா இல்லை, துல்லியமா வந்துட்டாங்களே.
எஸ், சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ்க்கும் சுயமரியாதை இருக்குன்னு காட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா,
ஜனாதிபதி தலையிட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாட்டினுடைய உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய இந்தியாவினுடைய தலைவர் ஜனாதிபதியை தலையிட்டு போதும் சுப்ரீம் கோர்ட் நிறுத்து அப்படின்னு சொல்லிட்டா, அதற்கு மீறி சுப்ரீம் கோர்ட்டு விஷயத்தில் தலையிடுறதுக்கு ஜனாதிபதிக்கு உரிமை இல்லை அப்படின்னு பேசுவாரா சந்திரசூட் என்பது இந்த சில நாட்களில் நாம் தெரிய போகிறோம்.
ஒருவேளை அப்படி நடந்தால்,
நமக்கு தெரியும். அப்படி நடந்துச்சுன்னா இந்த அம்மா வாய் திறந்தால் சந்திரசூட் என்ன செய்ய போகிறார் என்கிற ஒரு கிரிட்டிக்கலான எல்லா எலெக்ஷனுக்குள்ள அதை மறந்துடாதீங்க.
ஓ
அனைத்தும் தேர்தலை நோக்கி, அனைத்தும் தேர்தல் அறிவிப்புக்குள்ள நடக்கிற விவகாரங்கள். நீ எவ்வளோ வாங்கியிருக்கேன்னு ஏற்கனவே வந்துருச்சு, அதை மட்டும் இப்போதைக்கு ஒப்படை. யார் யார் பணம் கொடுத்தாங்க, அந்த பத்திரத்திற்கான பணம் இருக்கு இல்லையா, அதை யார் யார் கொடுத்தாங்க, பத்திரத்தை பணமாக்கியவர்கள் பட்டியல் ஏற்கனவே வந்துருச்சு. பத்திரத்திற்கு பணம் அளித்தவர்கள் இருக்காங்க இல்லையா, அது யார் யார் என்கிற பட்டியலை வெளியே வந்துடக்கூடாது என்பதில் மோடி அமித்ஷா கும்பல் மிக தெளிவாக இருக்கான். அப்படி வந்தான்னா இந்த தேர்தலில் சந்தி சிரிக்கும். என்ன சொல்லப்போனால் சட்டப்படி மோசடி செய்த ஒரு குற்றச்சாட்டுக்கு மோடி ஆளாக வேண்டிய நிலைமை வரும். நீங்கள் பார்க்கலாமே, பிஜேபிக்கு தலைவர் யாரு? மோடியா? அப்படிதானே தெரியுது பார்க்கறதுக்கு.
ஆமா, அதானே நட்டாதான்.
நட்டா, நட்டா தான் பிஜேபிக்கு தலைவர். எங்கேயாவது பிஜேபி அரசியல் கேம்பெயினில் நட்டா டிராவல் பண்ணுறாரு நாடு முழுவதும், நட்டா பிரச்சாரம் பண்ணுறாருன்றது பிரதமமாக இருக்கா?
இல்ல இல்ல,
மோடி தான். அப்போ தலைவராக நட்டா இருந்தால் கூட மோடி தான் தமிழ்நாட்டுக்கு வருகிறார், மோடி தான் குஜராத்துக்கு போகிறார், மோடி தான் கர்நாடகா போகிறாரு, மோடி தான் மணிப்பூர் போகிறாரு.
நாளைக்கு வர
இந்த ஏற்கனவே ஒரு ரவுண்டை முடிச்சுட்டு இப்போ நாளைக்கு திரும்ப வர்றார். சென்னைக்கு வந்துட்டு கன்னியாகுமரி பொதுக்கூட்டம், திருநெல்வேலி பொதுக்கூட்டத்தை முடிச்சிட்டாரு, திருப்பூர் பொதுக்கூட்டத்தை முடிச்சிட்டாரு, இனி அடுத்து கன்னியாகுமரி பொதுக்கூட்டம். இன்னும் தேர்தல் முடிகிறதுக்குள்ள, தேர்தல் அறிவிப்புக்குள்ள இன்னும் எத்தனை தடவை வரப்போறாரு, தேர்தல் முடிகிறதுக்குள்ள எத்தனை தடவை வரப்போறாருன்னு சொல்ல முடியாது. ஏன்னா வடக்க அவங்க எதிர்பாராத விதத்தில் குஜராத்திலேயே இவிஎம் மிஷினுக்கு எதிரான போராட்டம் மிக கடுமையாக நடந்துட்டு இருக்கு. எந்திரத்தில் வாக்களிப்பு வாக்கு முறை வேணாம், வாக்கு சீட்டு வேணும்ன்றது குஜராத்திலேயே நடக்குது, யூபியில், பீகார், எல்லா இடத்துலையும் நடக்குது.
அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. டெல்லியில வழக்கறிஞர் சங்கம் நடத்திருக்காங்க.
நீங்கள் வழக்கறிஞர் சங்கம் நடக்கிறதெல்லாம் கூட அறிவாளிகள் மத்தியில் நடக்கிற போராட்டம், பொதுமக்கள் பங்கெடுக்கக்கூடிய போராட்டமாக மாறி இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் டெல்லியில் குவியக்கூடிய ஜேஎம்எம்னுடைய ஜேஎம்எம் வழிகாட்டல போராடக்கூடிய விவசாயிகள் இன்னைக்கு அணிதிரண்டிருக்காங்க. ஏற்கனவே ஒன்றரை ஆண்டுகள் போராட்டத்தில் நடத்திய எஸ்கேஎம் எஸ்கேஎம்மும் ஜேஎம்எம்மும் இப்போ கைகோர்த்துருக்குறாங்க. ரெண்டு பேருமே ஒன்றா உட்காந்து பேசி முடிவெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முந்தா நாள் பஞ்சாப் ஹரியானாவில் கம்ப்ளீட்டாக ரயில் மறியல், கிராமம் கிராமமாக தீவட்டி ஊர்வலங்கள். என்ன அப்படின்னா, டபிள்யூடிஓ விட்டு நீ வெளியே வா இந்திய அரசாங்கம், உலக வர்த்தக சங்கத்திலேருந்து நீ வெளியே வா, ஏன்னா ஆதார விலையை கொடுக்கக்கூடாதுன்னு உலக வர்த்தக சங்கம் தான் சொல்லுது, எனவே நீ டபிள்யூடிஓ விட்டு வெளியே வான்னு சொல்லி போராட்டங்கள் உக்கிரமாக நாடு முழுவதும் நடந்திருக்கு. ஸோ கார்ப்பரேட் கட்சி பிஜேபி என்பது நிரூபணம் ஆயிட்டு இருக்கு. கார்ப்பரேட்டுகளுக்காக இந்த அரசு அதிகாரத்தை பயன்படுத்தி பொதுத்துறை நிறுவனங்கள், கனிவளங்கள், மண்ணுக்கடியிலும் மண்ணுக்கு மேலும் இருக்கிற இந்த மண்ணினுடைய வளங்களை தூக்கி கொடுக்கக்கூடிய வேலையை மோடி அரசு செய்துகிட்டு இருக்கு. இவர் கார்பரேட்டர்கள் கையிலிருந்து கோடிக்கணக்காக வாங்கி கார்பரேட்டர்களுக்காக பொதுத்துறை நிறுவனங்களை கைமாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு புரோக்கர் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
இல்ல சார், இறுதி என்ன சொல்ல வரீங்க?
நெருக்கடி பதினைந்தாம் தேதி நோக்கி இந்திய அரசு நிர்வாகம் மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கிற அனைத்து தேசிய இனங்களை சேர்ந்த மக்களும் காத்து கிடக்கிறாங்க, வேடிக்கை பார்க்குறாங்க. என்ன, ஒரு பக்கம் மோடி ஜனாதிபதி மூலமாக உச்சநீதிமன்ற நீதிபதிக்கு நெருக்கடி கொடுப்பதற்கு முயற்சி செஞ்சிட்ருக்கிறார். ஜனாதிபதி தலையிடுவாரா என்கிற கேள்வி இருக்கு. ஜனாதிபதி தலையிட்டால் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் ஒத்துக்கொள்வாரா, மாட்டாரா, மறுப்பாரா, விடாப்பிடியாக இருப்பாரா என்கிற கேள்வி நமக்கு இருக்கிறது. மோடி பின்வாங்குவாரா, அவர் விடாப்பிடியாக அவரும் தலையீடு செய்வாரா? ஏன்னா அவர் ஆர்எஸ்எஸ் கையா. மோடி விடுவாரா, சந்திரசூட் ஒத்துக்கொள்வாரா, ஜனாதிபதி தலையிடுவாரா என்கிற ஒரு முக்கோண நெருக்கடி. தேதி எலெக்ஷன் கமிஷன் அறிவிக்குமான்றதே டவுட்டு. ஏன்னா பதினஞ்சாம் தேதிக்குள்ளே இது பூரா நடந்தாகும்.
என்ன சார்? ஆமா,
இதில் எது நடக்க போகுது? மோடி ஜெயிக்க போறாரா, சந்திரசூட் தன்னுடைய உச்சநீதிமன்ற மரியாதையை காப்பாற்ற போறாரா, இல்லை ரெண்டனுடைய மரியாதையும் ஜனாதிபதி காலி பண்ண போறாரா? ஏன்னா தலையிட்டா காலி, உச்சநீதிமன்றத்தினுடைய மாண்பு போகுது, ஜனாதிபதி என்கிற பதவியினுடைய மாண்பு போகுது. மோடி இவ்வளவுக்கு பிறகும் ஜனாதிபதி தலையிட வச்சா ஜனாதிபதி என்கிற மாண்பையும் காலி பண்றாரு, நாடாளுமன்றம் என்கிற மாண்பையும் காலி பண்றாரு. இதுல நாம் உச்சநீதிமன்றம் என்ன சொல்ல போகிறது என்கிற முடிவை நோக்கி நம்ம எதிர்பார்த்து நிற்கிறோம். உச்சநீதிமன்றம் சரியா சொல்லணும். உச்சநீதிமன்றம் பணியக்கூடாது, பணியக்கூடாது. அது ஜனாதிபதியே தலையிட்டாலும் விட்டு கொடுக்கக்கூடாது. ஏனென்றால் இந்தியாவில் இருக்கிற வாக்காளர்கள் இப்ப உச்சநீதிமன்றத்தோடு நிற்கிறார்கள் என்பதை உச்சநீதிமன்றம் புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் நம்ம எதிர்பார்க்கிற விஷயம். இதை நோக்கி பதினஞ்சு மறுபடியும் சந்திப்போம். அரசியல் விழிப்புணர்வாளர்கள் மிக விவாதங்கள் மிக கடுமையாக நடந்துட்டு இருக்கு. ஏன்னா ஜனாதிபதியே இன்வால்வ் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. சந்திரசூட் உச்சநீதிமன்ற நீதிபதி பின்வாங்காம அடிக்கிறாரு, நீ ஒப்படைக்கிறியா கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் போலவான்னு கேட்கிறாரு. ஜனாதிபதியை பார்த்து எதே கேள்வியை கேட்க போறாரா என்னன்னு தெரியல. பலமாக நிற்கலாம் உச்சநீதிமன்ற நீதிபதி. ஏனென்றால் மக்கள் உங்கள் பக்கம். நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.